இப்போ வந்து பவாவோட வீட்டில் வந்து கொஞ்சம் நாயெல்லாம் குட்டி போட்டிருக்கோம். அந்த நாய்கிட்டெல்லாம் சொல்லுவார், ஏய் ஒண்ணுமே இல்லை திங்க இருக்கு, மேலே போ, அங்கே போய் சாப்பிடு, அங்கே போடா, டே கண்ணா அதை எடுத்து அந்த பக்கம் விடு அப்படின்பாரு. இப்போ இந்த உரைகளெல்லாம் இதில் இருக்கா? இல்லை இப்போ இங்கே இருக்கிற யாருக்கிட்டையாவது பவாவோட நம்பர் இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம், இருக்கும். ஏன்னா அது வந்து எப்படின்னா அப்படிதான், அது எல்லாருக்கிட்டையும் இருக்கும். எல்லாருக்கிட்டையும் அவரும் ஃபோன் பண்ணி பேசுவார், தொடர்ந்து பேசுவார். 10 வருஷமா பேசுறீங்களா, 11வது வருஷமும் பேசுவார். 25 வருஷமா இதெல்லாம் மனுஷபுத்திரன் சொன்னாரு, 42 வருஷமா பவா பேசிட்டு இருக்காரு. நமக்கெல்லாம் 4 நாள் கழிச்சா நம்மளெல்லாம் பேசுறதே இல்லை, டெலிட் பண்ணிடுறாங்க நம்பரு. அப்படி ஒரு மனுஷனால எப்படி இருக்க முடியும் அப்படின்னு யோசிப்போம்ல. அப்படி இங்க வந்திருக்கிறவங்க கூட பேசின உரையா, பொதுத்தளத்தில் பேசின உரையா, தனிப்பட்ட கண்ணீர்களில் சிந்தக்கூடிய உரையா, அல்லது எனக்கு ஆசையா இருக்கு ஒரு இட்லி வாங்கணும், ஒரு தம் அடிக்கணும், ஆனா யாரும் இல்லை, சரி நான் அடிச்சுட்டு வரேன், இப்படிப்பட்ட உரைகளா அப்படிங்கிறது பெரிய கேள்வியா இருக்கு. அந்த கேள்விக்கு அர்ஷா அவர்களையே பதிலாக பேச கேட்கிறேன். தட்டலாம் தாராளமா, யோசிச்சு யோசிச்சு.
அனைவருக்கும் வணக்கம். மிகப்பெரிய ஒரு அவையில் இந்த புத்தகத்தை தொகுத்தேன் அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம், நடுக்கத்தோடு தான் நான் நிற்கிறேன். பவாவை பார்க்கும்போது எப்போவுமே வந்து ஆக்சுவலி எனக்கு வந்து ஊர் ஸ்ரீலங்கா. ஸோ நாங்கள் இந்தியாவை வந்து ஒரு வியந்து பார்க்குற ஒரு மக்களாக இருக்கிறோம் இல்லையா? அப்போ நாங்கள் வந்து பத்திரிகைகளில் படிக்கும்போது பெருசாக புத்தகங்கள்லாம் வாங்குறதுக்கு பணம் இருக்காது. யாரோ ஒருத்தர் வாங்குவாங்க, அந்த புத்தகம் தான் தாவி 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 நம்ம கைக்கு வரும். ரொம்ப போராட்டத்தில் படிப்போம். கிளாஸில் ஒரு 11 பேர் இருந்தோம்னா 11 பேரும் அந்த கதையை பற்றி பேசுவோம். அந்த மாதிரி படித்த ஒரு காலத்தில் தான் கதைகள் படிக்க ஆரம்பிச்சது. இப்போ பவா அப்படிங்கும்போது அவர் அசோகமித்திரன் பக்கத்தில் இருக்கிறாரு, ஜெயகாந்தன் பக்கத்தில் இருக்கிறாரு, ஜெயமோகன் பக்கத்தில், இப்படி பெரிய பெரியவங்க பக்கத்துல எல்லாம் இருக்கும்போது அவர் எல்லாரோடையும் மொத்தமாக அவரை பார்க்குறோம் அப்படிங்கிறபோது எனக்கு அவருனாலே ஒரு பெரிய சந்தோஷம். அந்த அடிப்படையில் வந்து அவருடைய உரைகளை தொகுத்தது வந்து உண்மையிலே வந்து மனதுக்கு அவ்வளவு நெருக்கமான ஒரு விஷயம். இலக்கியம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் சொல்கிறோம், யாருமே இப்போ படிக்கிறது இல்லை, புத்தகங்கள் வாசிக்கிறது இல்லை அப்படிங்கிறது. என்னை பொறுத்தவரையில நான் அது உண்மைன்னு ஒத்துக்கவே மாட்டேன். ஏதோ ஒரு வகையில் நம்ம வாசிச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். கதைகளை கேட்குறோம்னாலும் நம்ம வாசிக்கிறோம். இப்போ பவா சொல்கிறாரு, பவா சொல்கிறாரு, பவா கதை சொல்லினா நான் ஒத்துக்கவே மாட்டேன். பவா வந்து ஒரு சிறந்த எழுத்தாளர், அதுக்கப்புறம் ஒரு கதை சொல்லி அவர் விரும்புகிற ஒரு விவசாயி, இதையெல்லாம் தாண்டி அவர் பேசும்போதும் அவருடைய புத்தகங்களை வாசிச்சவங்களுக்கு தெரியும், பேசுறதும் எழுதுறதும் எந்த வித்தியாசமுமே இருக்காது. நான் அவருடைய புத்தகங்களை பெரும்பாலும் வாசிச்சிருக்கிறதுனால சொல்றேன். ஒரு குரல் செய்தி அனுப்பியிருப்பாரு, இதை டெக்ஸ்டா பண்ணி கொடுங்கன்னு சொல்லி. அந்த டெக்ஸ்ட்ல இருந்து ஒரு வார்த்தையை கூட நீங்க நீக்க முடியாது.
அது ஆல்ரெடி அவ்வளோ எடிட்டாக இருக்கும், அவ்வளோ பாலிஷ் பண்ணி இருக்கும். அப்போ எப்படி அவர் பேசுறது வந்து ஒரு சொல்லா நீங்கள் பார்க்க முடியும்? நான் வந்து இது ஒரு புதிய வடிவமாக தான் பார்க்குறேன். நம்ம வந்து ஏட்டில் வாசிச்சுக்கிட்டு இருந்தோம், அதுக்கப்புறமா வந்து இப்படி பேப்பரில் வாசிக்க ஆரம்பித்தோம். ஓலை சுவடிக்கிலேருந்து எப்படி பேப்பருக்கு மாறணுமோ அதே மாதிரி அவர் குரல் வழியாக கதைகளையும் இலக்கியங்களையும் நாம் படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். இந்த புத்தகம் முழுக்க உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய முக்கிய உரைகள் எல்லாமே இருக்குது. ஒரு 12 உரைகளை தொகுத்திருக்கிறோம். நிறைய உரைகள், அதில் எதை விடுறது எதை எடுக்கிறதுன்னு தெரியல. நான் செதுக்கப்பட ஈஸியாக இருந்த உரைகளை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவ்வளோ உரைகள் இருக்குது. இந்த உரைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியாக எங்கள் நீதிபதி அவங்க சொன்னாங்க, நீ வந்து எப்படி இந்த இடத்துல நான் பேச தகுதி இருக்குது அப்படின்னு அவர் சொன்னாருன்னா, நான் எல்லாமே படிச்சிருக்கேன், நான் புத்தகங்களை படிச்சிருக்கிறேன், நீங்கள் வந்து டெக்ஸ்ட் புக்கை படிச்சிருக்கலாம், நான் எழுத்தாளர்களுடைய புத்தகங்களை படிச்சிருக்கிறேன், ஆக எனக்கு உங்க முன்னாடி பேச தகுதி இருக்கிறாருன்னு சொல்றாரு இல்லையா? அதுதான் உண்மை. எழுத்தாளர்கள் வந்து ஒவ்வொருடைய அனுபவங்களையும் சொல்லும்போது அந்த எல்லா எழுத்துக்களுமே நமக்கு பல ஆயிரம் அனுபவங்களை தருகுதுன்னா அத்தனை அனுபவங்களை படித்த ஒரு வாசகர் தான் அவர். கதை சொல்லியா மாறும்போது அவர் நிச்சயமாக ஒரு வாசகர். அந்த வாசகருக்கு நீதிபதிகள் முன்னால் பேசுவதற்கு சகல தகுதி இருக்கு அப்படின்னு அவர் பேசின அந்த உரையும் இதுல இருக்கு. அந்த உரையை தொகுக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அவர் ஆரம்பமே அப்படிதான் சொல்றாரு, உங்க முன்னாடியெல்லாம் பேச எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீங்க யோசிக்கலாம், எனக்கு தகுதி இருக்கு. அந்த வார்த்தைக்கு அப்புறம் அடுத்து என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற ஆர்வம் வரும்போது நம்ம எல்லாரையும் தான் சொல்றாரு. நான் எத்தனையோ எழுத்தாளர்களை படிச்சிருக்கிறேன், எல்லோருடைய வாழ்க்கையையும் படிச்சிருக்கிறேன், அந்த உணர்வுகள் என்கிட்ட இருக்கு. ஆக எனக்கு இந்த வாழ்வியலை பத்தி, இந்த உலகத்தை பத்தி, நம்ம எல்லாருக்குமே இறுதி என்ன, நம்ம என்னவாவும் இருந்தாலும் கடைசியா மன அமைதியும் நிம்மதியும் தான் நம்ம வாழ்வியலோடைய உச்சம் இல்லையா? அந்த உச்சம் வந்து யாரு தொடுவானா நிச்சயமா ஒரு எழுத்தாளரால தான் தொட முடியும். அந்த எழுத்தாளர்கள் தொட்டதையெல்லாம் எடுத்து பேசுற ஒரு தகுதி யாருக்கு இருக்குன்னா நிச்சயமா இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கிற இந்த கதை சொல்லிக்கு தான் இருக்க முடியும். ஒரு புத்தகத்தை, ஆடு ஜீவிதம்ங்கிற ஒரு புத்தகத்தை வந்து நம்ம எல்லாருமே படத்திலேயே பார்த்துட்டோம். அந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்தும் போது இன்னொரு புத்தகத்தை அங்க கொண்டுட்டு வராரு, இன்னொரு கதாபாத்திரத்தை எடுத்துட்டு வராரு. இந்த பாத்திரம் ஹென்ரிங்கிற கதாபாத்திரம் வந்து முழுமையா சுதந்திரமா இருக்க ஒரு விரும்பின கதாபாத்திரம். அதே நேரத்துல இன்னொரு கதாபாத்திரம் வந்து அந்த சுதந்திரத்தையே வெறுக்குது, என்னை யாராவது சாப்பிட்டீங்களான்னு கேட்க மாட்டீங்களான்னு ஏங்குது. ஸோ இந்த இரண்டு கதாபாத்திரங்களுக்கு இடையில இருக்கிற ஏக்கத்தை வந்து அவர் ஒப்பிட்டு சொல்லும்போது எனக்கு பொருத்தமா இருக்குது, என்னோட குழந்தைக்கு பொருத்தமா இருக்குது, வாசிக்கிற ஒவ்வொருத்தரும் அதோட பொருந்தி பார்க்கக்கூடியதாக இருக்குது. நான் ஒரு சைக்காட்டிஸ்ட்டை பேசினேன், எனக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லி. சரிங்க பேசலாம், எப்போ பேசலாம்னு கேட்டாங்க. நான் ஆஃபீஸ் போயிட்டு வர்றதுக்கு 1.5 மணி நேரம் ஆகுது, அப்போ பேசலாம்னு சொன்னேன். ஒரு மணி நேரத்துக்கு 800 ரூபாய் சொன்னாங்க. அப்ப ஒரு நமக்கு ஆறுதலா நம்ம சொல்றத கேட்கறதுக்கு அவங்க எதுவுமே அட்வைஸ் பண்ண மாட்டாங்க, ஜஸ்ட் பேச மட்டும் நம்ம பேசுறத கேட்பாங்க. அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 800 ரூபாய் கேட்குறாங்க.
ஆனால் அது அந்த அந்த ஒரு வாரம் நான் அவங்கள்ட்ட தொடர்ந்து பேசினேன். முடிவில் எனக்கு ஏதாவது அமைதி கிடைச்சிச்சுன்னா நிச்சயமா இல்லை, பணம் வேஸ்ட்டுன்னு சொல்லி நான் நிறுத்திட்டேன். எனக்கு ஒன்றுமே கிடைக்கல. ஆனால் இந்த புத்தகங்கள் எனக்கு தருது, அவர் சொல்கிற கதைகள் எனக்கு தருது. எனக்கு 2 குழந்தைங்க. என்னோட 2வது குழந்தை புத்தகம் எழுதவே ஆரம்பிச்சிட்டா. கதை கேட்கறது கேட்கறது தான் அவ. எனக்கு அம்மா அப்பா கூட கிடையாது, என் கூட இருக்கிறா. நான் கேட்கும்போது அவளும் கேட்குறா. அவள் ஒரு கற்பனையாக ஒரு கதையை கற்பனை பண்ணுறா. இதை நானே எழுதலாமான்னு கேட்குறா. இன்னைக்கு இங்கே வந்தது கேட்டா, இலக்கியம்னா என்ன அப்படின்னு கேட்டா. ஸோ இந்த வார்த்தைகளை அவளுக்கிட்ட கொண்டு சேர்க்கிறதே இந்த மாதிரியான தருணங்களும் இந்த மாதிரியான இடங்களும் தான். நான் 2 பேரை வந்து ரொம்ப புரட்சியான எழுத்தாளர்களாக இப்போ பார்க்குறேன். ஏன்னா எழுத்தாளர்கள் வந்து புத்தகம் எங்கெங்க விற்கிதுங்கிற சொல்கிறவங்களுக்கு மத்தியில் மனுஷபுத்திரனை நான் ஒரு புரட்சியான எழுத்தாளராக பார்க்குறேன். ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணுறாரு எப்போவுமே அவர் புத்தகத்தை விற்பனை செய்கிறதுக்கும் அந்த புத்தகத்தை அறிமுகம் செய்கிறதுக்கும். அவரோட புத்தக தலைப்புல இருந்து வாசகர்களை கூட்டிகிட்டே வந்துடுவார், வா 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 வான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு புத்தகத்தை அவங்க கையில கொடுக்குறாரு. விலையும் அப்படிதான் நிர்ணயிக்கும் போது 100 ரூபாய்க்கு கம்மியாக வைங்க, யாருமே புத்தகம் வாங்க மாட்டாங்கன்னு சொல்றாரு. அடிச்சு 2000 ரூபாய்க்கு புத்தகத்தை விலை நிர்ணயிப்பார். வாங்கு, விருப்பம்னா வாங்கி படி. இப்படி சவால் விடுற ஒரு தன்மையை வந்து நான் பவா கிட்ட பார்க்குறேன். உலகம் முழுக்க போயிட்டு தமிழில் தான் கதை சொல்கிறாரு. என்னோட சொந்தக்கார பசங்கெல்லாம் கனடாவில் இருக்காங்க, அவங்களுக்கு தமிழே தெரியாது. ஆனால் பவா யாருங்க, கதை சொல்லினா என்னங்க அப்படின்னு ஒரு ஃபோன் காலில் பேசும்போது கேட்குறாங்க. அப்போ அவர் பேர் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. எப்படி தெரிஞ்சிச்சு? இப்போ பவா ஒரு இடத்துக்கு போறாருன்னா யார் போவாங்க? தமிழ் இலக்கியம் போகும். தமிழ் இலக்கியம்னா சங்க இலக்கியங்கள் மட்டுமே நினச்சிக்கிட்டு இருக்கோங்க மத்தியில். இல்லைங்க, அவங்கெல்லாம் இல்லை, திருச்செந்தாலை இருக்கிறாரு, நம்ம செந்தில் ஜெகநாதன் இருக்கிறாருன்னு பவா தான் கொண்டு சேர்த்தாரு. பிரபலமான எழுத்தாளர்களுடைய கதையை எப்படி சொல்றாரோ அதே மாதிரி நேற்று எழுதுகின்ற இன்றைய எங்களை மாதிரி இருக்கிறவங்களுடைய கதையும் இந்த கதையில ஏதோ இருக்குங்கன்னு சொல்ற அந்த எண்ணம் வந்து ஒரு உச்சத்துல இருக்கக்கூடிய எழுத்தாளருக்கு வருது அப்படின்னா நான் அதை வந்து அந்த உரைகளை தொகுத்ததை வந்து ஒரு பெரிய பாக்கியமாக தான் கருதுறேன். இப்போ இங்கே நரன் இங்கே உட்கார்ந்துருந்தாங்க, அவரை எனக்கு அறிமுகமே இல்லை. ஆனால் அவருடைய வாரணாசி கதை எனக்கு அறிமுகமானது பவானால தான். அத்தனை கதைகள், நிறைய நிறைய கதைகள். இங்கே உண்மையாக சொல்ல போனோம்னா வாசகர்களை விட எழுதுறவங்க அதிகம். இன்னைக்கு book fair ல போய் பார்த்தோம்னா எழுதுனவங்க எல்லாரும் வரிசையாக நிற்பாங்க, பார்க்குறவங்க அப்படியே பார்த்துக்கிட்டே போயிட்டு அப்பளம் சாப்பிட்டு போகிறவங்கள தான் பார்க்க முடியும். புத்தகம் எத்தனை பேர் வாங்குவாங்க? நம்ம நண்பர்கள் மட்டும்தான் வாங்குறோம். என்னோட புத்தகம் இங்கே இருக்கு வந்து வாங்குன்னு சொல்லி. அப்போ எல்லாருமே வாசகர்களை விட எழுத்தாளர்கள் கூடியிருக்கிற இந்த நேரத்தில் வந்து நான் எதை படிக்கணும், எந்த புத்தகம் எனக்கானதை தரும், வாழ்நாளும் நமக்கு குறவு, நம்ம இன்னும் எத்தனை வருஷம் இருக்க போகிறோம், புத்தகங்கள் இங்கே எண்ணில் அடங்காமல் இருக்குது. அப்போ இதை படிக்கிறதுக்கான வழி என்ன, எதை படிக்கணும், எப்படி படிக்கணுங்கிறத இதை விட ஜூஸ் போட்டு யாராலையும் நம்மளுக்கு தர முடியாது. அதை இன்னைக்கு பவாதா இலக்கிய உலகத்தில் செய்துட்டு இருக்கிறாரு. அவரை பார்த்து பசங்க படிக்கிறாங்க. சின்ன சின்ன ரீல்ஸ் வருது, அவர் சொல்கிற விஷயங்கள் இது யார் சொன்ன கதைன்னு தேடி அந்த எழுத்தாளர்கள்கிட்ட போகிறாங்க. அதுக்கான உரைகளாக இருக்கக்கூடிய இந்த உரைகளுக்குள்ளெல்லாம் எத்தனையோ கதைகள் இருக்குது. ஒரு கதை சொல்லும்போது ஒரு கதை தான் இருக்கும், ஆனால் இந்த உரைகளுக்குள்ள 10 கதை இருக்குது. அந்த 10 கதையும் கம்பேர் பண்ணியிருக்கிறாரு. இதில் 12 உரைகள் இருக்குன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 கதைகள் இதுக்குள்ளே கிடைக்கும். 100 எழுத்தாளர்கள் அறிமுகமாகறாங்க, 500 நபர்கள் அறிமுகமாகறாங்க.
அவங்க எந்த சூழ்நிலையை எப்படி வந்து சமாளிச்சாங்க, எதுல இருந்து எப்படி வெளியில வந்தாங்க, தற்கொலைக்கு போன ஒருத்தவங்க எப்படி தப்பிச்சு வந்தாங்க, எல்லாமே இந்த உரைகள் உங்களுக்கு ரொம்ப நுணுக்கமா இலக்கிய ஆளுமையோடு இருக்கக்கூடிய ஒருவரால் சொல்லப்பட்டிருக்கு. நிச்சயமா எல்லாருமே நூல் வாங்கி படிங்க அப்படிங்கிறத என்னுடைய பெரிய வேண்டுகோள். இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு தந்த பவாக்கும் இந்த பதிப்பாளர் பரிதி சார் அவருக்கும் ரொம்ப நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அர்ஷா. அனைவருக்கும் நன்றி.